ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடத்தில் வைகாசி மாத ராசி பலன்கள் உங்களுடன் இணைந்திருப்பது ஜோதிடர் மீனாட்சி முருகன். அதாவது வைகாசி மாதம் குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் முடிஞ்சு வைகாசி மாதத்தில் இந்த கிரக நிலைகளை வைத்து என்ன மாதிரியான பலன்கள் தனுசு ராசி நேயர்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள் என்று இந்த ராசி பலன்களை உங்களுடன் வழங்குவதில் ஆனந்தம் அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரக நிலைகளை பார்ப்போம். ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டுக்குரியவர் இல்லையா, குடும்ப ஸ்தானாதிபதி. அவர் வந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ராகுனுடைய சார வாங்குறார், அதான் தப்பு. சரி, ரைட் விடுங்க. அப்போ சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல ராகுவோட செவ்வாய் பயணிக்கிறார். அதாவது ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும் பயணிக்கிறார்கள். அதாவது ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். பத்தாம் இடத்துல கேது இருக்கிறார். இது வந்து இந்த கிரக நிலைகள் வைகாசி மாதத்துல இந்த கிரக நிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது. ஸோ இந்த கிரகங்கள் என்னென்ன செய்ய போகுது, என்னென்ன பலன்களை தரப்போகிறது? முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் எந்த மாதிரியான பலன்கள் தரப்போறாங்க அப்படின்னு தனுசு ராசி நேயர்களோடு உங்களுடன் மீனாட்சி முருகன். அதாவது ரெண்டுக்குரியவன், அதாவது சனி பகவான் மூன்றில் ஆட்சி பெறுகிறார். ராகுனுடைய சாரம் வாங்குறதுனால நம்ம பேசுற பேச்சு, கொடுக்கிற வாக்கு, செயல் திறன், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் வாய் வழியா வரும் இல்லையா, வாக்குஸ்தானமா வரும். அப்போ பேசுற பேச்சுல கவனம் தேவை. ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற குரு ஆறாம் இடத்துக்கு சென்றிருக்கிறார். ஆறாம் இடம் என்பது ருத்ரு ரோகஸ்தானம் இல்லையா. அப்போ நம்ம ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும் இல்லையா. அப்ப அந்த சொல்லு வெல்லணுமா கொல்லணுமாங்கிறத தனுசு ராசி நேயர்கள் கவனமுடன் தன்னுடைய வார்த்தைகளை கையாள வேண்டும். அடுத்தது இந்த குரு பகவான் சிறப்பு பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு வழியில தனம் வரும், பணம் வரும், கேட்ட பணம் வரும். அது எப்படி செலவு பண்ணணும், எந்த வழியில செலவு பண்ணணும், யாருக்காக செலவு பண்ணணுங்கிறதுல ஒரு நல்ல முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். அடுத்து நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், தாயாருடைய ஸ்தானம் இல்லையா. நம்ம எந்த சுகத்தை அனுபவிக்கிறோன்னு சொல்ற நான்காம் இடத்துல, அதாவது மீனத்துல ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். சல்லாபங்களை ஏற்படுத்தும், உடல் வழி வேதனைகளை கொண்டு வரும், தாயாருடைய உடல்நிலை பாதிக்கப்படும். அப்போ மருத்துவ செலவுகள் கூடும். இந்த வைகாசி மாதத்துல ஃபர்ஸ்ட் ஆஃப், அதாவது வைகாசி மாதத்தை ரெண்டா பிரிச்சுக்குவோம். ஏன் அப்படின்னா சுக்கிரன் வந்து வைகாசி மாதம் ஏழாம் தேதி ரிஷபராசிக்கு சுக்கிரன் ரிஷபத்துக்கு போறார். அப்போ ரிஷபத்திலிருந்து அவர் என்ன பண்றாரு, ஏழாம் மாதம் ரிஷபத்திலிருந்து உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்னுக்கும் இடையே, ஆறுக்கும் பதினொன்னு ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கு போறார். ஆறாம் இடம் என்பது ஆறாம் இடத்துல ஆறுக்குரியவன் ஆட்சி பெறுகிறார். அங்க சூரியன் இருக்கிறார், அப்ப குரு இருக்கிறார். அப்போ இந்த பலன்கள் எல்லாமே அதோ ஒரு நல்ல பலன், ஒரு பக்கம் பணம் வரும், அந்த பணத்தால பிரச்சனை வரும், அந்த பிரச்சனைகளை சமாளிக்க கூடிய தைரியமும் உங்களுக்கு வரும். ஏன்னா பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப அயன சயன சுகம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை இல்லையா? அப்ப ஆறாம் இடத்துக்கு சென்ற குரு ஒரு சில உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையை பாதகமான பலன்களை தந்தாலும் நல்ல சுப பலன்களை தர போறார். ஏன்னா இரண்டாம் இடம் தனஸ்தானம், வாக்குஸ்தானம் இல்லையா? அதை குரு பார்த்துட்டார். அப்போ வார்த்தைகளை இந்த வைகாசி மாதத்துல வார்த்தைகளை கவனமுடன் கையாள வேண்டும். சக ஊழியர்களிடத்தில் நட்பாக பழக வேண்டும். விட்டு கொடுத்து போக வேண்டும். அதாவது விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. அது வந்து உங்களுக்கு சரியாக புரியும். அது பார்த்தோம்னா புதன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ரிஷபத்துக்கு போறார். ரிஷபத்துல இருந்து வைகாசி மாதம் பதினோராம் தேதி ரிஷப ராசிக்கு போறார், ரிஷபத்துக்கு போறார். அப்போ ஒரு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறார், ஆறாம் இடத்துக்கு போறார். அவர் வந்து ஏழுக்கும் பத்துக்கும் உரிய, அப்போ சர்வீஸ் தானம் இல்லையா? அப்போ இடம் மாறுதல் உங்களுக்கு கிடைக்கும். செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையில ஒரு முன்னேற்றம் காணப்படும். ஏ நான் ரொம்ப நாளாக வந்து இந்த வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன், அந்த வேலைக்கு நான் போறேன் அப்படின்னா தாராளமாக அந்த வேலைக்கு நீங்கள் போகலாம். அதாவது வேலையில பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய திறமை குரு பகவான் கொடுத்துட்றார். ஆறாம் இடம் வந்து சர்வீஸ் ஸ்தானம், அதில் புதன் பயணிக்கிறார், குரு பயணிக்கிறார், சுக்கிரன் பயணிக்கிறார். அப்ப இந்த கிரகங்கள் எல்லாம் ஒரு கிரகம் ஆட்சி பெறுகிறது, ஒரு கிரகம் பகை பெறுகிறது, இரண்டு கிரகங்கள் பகை பெறுகிறது. அப்போ பகை பெற்ற கிரக கிரகங்கள் தன்னுடைய அசுப பலன்களை தரும், நல்ல கிரகம் நல்ல கிரகம் நல்லதை தரும். உங்களுக்கு ஏழுக்கும் பத்துக்கும் உரிய புதன் பகவான் என்ன பண்றாரு, குருவோட சேர்றார். அப்ப குரு புதன் சேர்க்கை வேதகத்தை தரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லி ஜோதிட விதிகளை சொல்லுது. அப்போ எப்படி பார்த்தாலும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்பது ஏற்றம், இரக்கம், அல்லல், துள்ளல், துன்பம், சுமை இப்படி எல்லாமே வரும். ஒரு பக்கம் தனவரவா வந்துகிட்டு இருக்கும், ஒரு பக்கம் செலவா ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ரிஷப குருவானவர், இந்த ரிஷபத்தில் இருக்கிற குருவானவர், ரிஷபத்தில் இருக்கிற புதன், ரிஷபத்தில் இருக்கிற சூரியன், இந்த கிரகங்கள் வந்து கிரக கூட்டுக்கள் இல்லையா? அப்போ கிரக ஆறு எட்டு பன்னெண்டு என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களில் கிரக கூட்டுக்கள் இருந்து அதில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றால் நல்ல பலனை தருவார்கள் அப்படின்னு சொல்ல பார்க்க போனா, இப்ப சுக்கிரன் வந்து ஆட்சி பெற போகிறார். அப்போ வைகாசி மாதம், அதாவது ரிஷப சுக்கிரன் வந்து வைகாசி மாதம் ஏழாம் தேதி வராரு. மறுபடியும் இந்த ரிஷப சுக்கிரன் என்ன பண்றாரு அப்படின்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி பேச்சாகி புதனுக்கு போறார். அப்ப இந்த டிரான்சிட் ஆகிற சமயத்துல வைகாசி மாசம் ஏழாம் தேதியிலிருந்து வைகாசி மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பலனை நீங்க அனுபவிக்க போறீங்க. வேலையில இடம் மா வேலையில ஒரு மாற்றம், வேலையில ஒரு நிம்மதி, சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு முன்னேற்றம், அப்போ ஒரு முடிவெடுக்கிறதுல ஒரு நல்ல நிதர்சனமான எண்ணங்கள், ஆசைகள். அப்போ பணவரவு ஒரு பக்கம் பையன் நிரப்பினாலும் ஒரு பக்கம் துக்கத்தை கொடுத்தாலும் வேலையில பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும் நீங்க வந்து கேது பகவான் பத்தில் அமர்வதால் இந்த அதாவது பாம்புகளை வழி வழிபடுவது, ராகு கேதுக்களை வழிபடுவது, இந்த மாதிரி ஒரு சிறு சிறு பரிகாரங்கள் செய்வது, புற்று மண் பிடித்து புற்று புற்றுக்களை வணங்குவது, புற்று மண்ணை கொண்டு வந்து அதனுடைய பிள்ளையார் பிடித்து அதை வணங்குவது. இப்போ சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு கையை கடிச்சிரும், கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு எனக்கு வந்து நிறையா மாறுதல்கள் எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த புற்றுமண் பரிகாரம் ஒரு சிறப்பான பலனை இந்த தனுசு ராசிக்கு தரும். உங்கள் ராசிநாதன் ஆறில் இருப்பது சிறப்பானதாக சிறப்பானதாக இல்லை என்றாலும் அதனோட வந்து உங்களுடைய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் அங்கே இருக்கிறார் ஆறில். அப்போது உங்களுடைய பாக்கியாதிபதி அங்கே தான், உங்கள் ராசியாதிபதி அங்கே தான் இருக்காரு, உங்கள் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அங்கே தான் இருக்காரு. அப்போ பன்னெண்டாம் இடத்தை உங்களுடைய அயன சயன சுகம் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிகத்தை பார்க்கிறார். அதே மாதிரி இப்போ ஒன்பதாம் இடத்தை வந்து ஒன்பதாம் பார்வையாக தனஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்விஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை குரு பார்த்ததுனால இந்த மாணவ செல்வங்கள் மேல் படிப்பு படிப்பதற்கு நீங்கள் எந்த படிப்பை தேர்வு செய்கிறீர்களோ அதை வந்து கவனமுடன் தேர்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு சனிக்கு வீடு கொடுத்த, அதாவது சனிக்கு கால் கொடுத்த கிரகம் ராகு பகவான் என்று சொல்ல நான்காம் இடத்துல இருக்கிறார். அப்போ போகத்தை கொடுக்கும் இல்லையா? அப்ப இடம் விட்டு இடம் செல்வது, மனதை கட்டுப்படுத்தி இந்த படிப்பை தான் நான் படிப்பேன் அப்படின்னு இந்த மாணவ செல்வங்கள் உறுதியோடு இருந்து நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்பது இந்த நிதர்சனமான கருத்தாக மீனாட்சி முருகன் பதிவு செய்கிறேன். அடுத்தபடியாக வந்து பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு அவர்கள் எந்த படிப்பு படிக்கிறாங்களோ அந்த படிப்பை கவனமுடன் பரிசீலித்து கொடுக்க கொடுப்பது நல்லதை தரும். அடுத்தபடியாக ஆறில் வந்து ஒம்பு வழக்கு வீண் பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? நான் நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்க, அந்த வார்த்தையை உங்களால் காப்பாற்ற முடியல அப்படின்னு கௌரவங்கள் பாதிக்கப்படக்கூடிய நேரம் இருந்தாலும் சுக்கிரன் ஆட்சி பெறுவது. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா புதன், அதாவது ஏழுக்கும் பத்துக்கும் கேந்திராதிபதி தோஷம் பெற்ற புதன் பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா வைகாசி மாதம் பதினோராம் தேதி ரிஷபராசிக்கு போறார். அப்போ அங்கே பார்த்தோம்னா புதன், சூரியன், குரு, சுக்கிரன் ஒரு கிரக கூட்டுக்கள் அமைப்புகள் வருது. அப்போது நல்ல பலன்கள் ஒரு பக்கம் வந்து பெரு பெருமூச்சு விட்டு பிள்ளைகள் வழியில் வந்து செலவு பண்ணுறது, அந்த பிள்ளைகள் வழியில் வந்து ஒரு சில மனசு வந்து கசப்பான சம்பவங்கள் அனுபவிக்கிறது. அப்போ வந்து இப்போ சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு இடம் விட்டு இடம் மாறுறது, ஒரு புதிய கிளை ஆரம்பித்து கையை சுட்டுக்கிறது, வீண் விரைய செலவுகளாக போய்கிட்டு இருன்றது. அப்போது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வைகாசி மாதம் இப்போ அந்த ஒரு செகண்ட் ஆஃப், அதாவது பதினஞ்சுக்கு மேலே இந்த செவ்வாய் டிரான்சிட் ஆகி இங்கே வர்றது. செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வைகாசி மாதம் பதினெட்டாயிரம் டிரான்சிட் ஆகிறார். அப்போது அவர் வந்து என்ன அஞ்சாம் இடத்துக்கு ஆட்சி பெறுறார். அப்போது அந்த ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுறார். அப்போ அந்த ஆட்சி பெற்ற கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தர காத்து கொண்டிருக்கிறது. குரோதி வருடத்துல வைகாசி மாதம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இந்த புதன் வந்து டிரான்சிட் ஆகிறது. அப்புறம் சுக்கிரன் வந்து ஏழாம் தேதி ஒரு ஒரு டிரான்சிட் ஆகி ரிஷபத்துக்கு வந்து அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தொன்னாம் தேதி டிரான்சிட் ஆகி போயிட்டு போ ஏழாம் இடத்துக்கு போகிறது. உங்கள் ராசிநாதனோட ப சுக்கிரன் பயணிக்கிற காலத்தில் முன்னுக்கு பின் முரணான சம்பவங்களை நீங்கள் சந்திக்கிறது, துன்பங்கள், அதாவது இன்பங்களை விடுத்து துன்பங்களை மட்டும் எண்ணாமல் நல்லது நடக்கும் என்ற நான் நல்ல மனசோட நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா இந்த அந்த வைகாசி மாத பலன் வந்து உங்களுக்கு சிறப்பான தரும். அப்போது பொதுவாக என்ன அப்படின்னா, நம்ம பேசுகிற பேச்சு கொடுக்கிற வாக்கில் கவனம் தேவை. அதே மாதிரி கோர்ட்டு கச்சேரி, அதாவது சகோதர வழி பிரச்சனைகள் கோர்ட்டில் இருந்தால் நல்ல முடிவை நீங்கள் அடைவீர்கள். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய்ஸ்தானம் சுகஸ்தானத்தில் ராகு இருப்பதால் உங்களுடைய சுகங்கள் பாதிக்கப்படும், உடல் கோளாறுகள் ஏற்படும். அதில் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லதை தரும். வண்டி வாகனங்களில் செல்றது, குரு சுக்கிரன் சூரியன் சேர்க்கையில் இருக்கும்போது இந்த டூ வீலர் ஆகட்டும் கார் ஆகட்டும், அப்போ வண்டி வாகனங்களால் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வண்டி வாகனங்களில் கவனமுடன் செல்றதா அப்படிங்கிறத ஒரு அமைப்பை நீங்கள் கவனமுடன் இருக்கணும். பத்தில் கேதம் இருந்து, அதாவது பத்தாம் இட தொழில் ஸ்தானம் இல்லையா, அந்த தொழில் காரகன் என்ன பண்ணார், அந்த தொழில் ஸ்தானாதிபதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஏழு இப்போ மூன்று இடங்கள்ல செஞ்சிருக்கிறார். அப்போ புதன் வந்து ரிஷபத்துக்கு வர்றது, அவர் வந்து அவர் ஏழுல போய் ஆட்சியாக வருது. அது அது எப்போ மிதுன மிதுனத்துக்கு எப்போ போறாரு புதன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே அங்கே போறாரு. ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் வண்டி வாகனங்களை கவனமுடன் செல்வது, வார்த்தைகளை மிக கவனமுடன் கையாள்வது, சக ஊழியர்களோடு இன அதாவது இணக்கமுடன் பகர்வது, மேலதிகாரியை பகைத்து கொள்ளாமல் அவருடன் வந்து இணக்கமாக பழகிறது, குடும்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு பிள்ளைகளை படிக்க வைப்பது, இப்படிப்பட்ட இரண்டும் கலந்த ஒரு பலனை இந்த தனுசு ராசி நேயர்கள் அனுபவிப்பீர்கள் என்று கூறி என்னுடைய இந்த வைகாசி மாத பலனாக உங்களிடம் உரைத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.